திருநங்கைன்னு பேர் தான் வச்சிருக்கான், பேர் வச்சிருக்கான். அவங்க படிக்கிறதுக்கு, அவங்க வாழ்வாதாரத்துக்கு சொல்லுங்க பாப்பா, ஏதாவது பண்ணிருக்கானா? ஏதாவது ஒண்ணு சொல்ற சொல்லுங்க பாப்போம். நான் இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சியில நாங்க வந்து திருநங்கைகளுக்கு இவ்வளவு பேத்துக்கு வேலை கொடுத்துருக்கோம், அவங்க வாழ்றதுக்கு இவ்வளவு பண்ணிருக்கோம், நிதி ஒதுக்கி இருக்கோம், சொல்ல முடியுமா? ஒண்ணுமே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனாக்க மனித குலத்துக்கே ஒரு எதிரான ஒரு ஆட்கள் தான் திராவிட மாடல் அரசு. திருநங்கைக்கு மட்டும் கிடையாது, அவன் எவனும் பண்ண மாட்டான், பண்ணுவான், அதுல கமிஷன் கிடைச்சா பண்ணுவான். அப்ப கமிஷன் இல்லையா பண்ண மாட்டான். ஆகவே இவன் மக்களுக்கு விரோதமான ஆட்கள் இவங்கெல்லாம். எதா இருந்தாலும் பேர் வச்சிருக்கான், சரி திருநங்கைன்னு பேர் வச்சுட்ட, நீ அவங்களுக்கு செஞ்ச உதவி ஒரு வாழ்வாதாரம் ஏங்க. நீ இப்பயும் பார்க்கலாங்க, ரோட்டை சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கான ஒரு கட்டமைப்பை கொடுத்து, ஒரு வேலைவாய்ப்பை கொடுத்து, ஒரு கல்வியை கொடுத்து கொடுத்தா சுத்துவாங்களா? சுத்த மாட்டாங்க. நீ பேரை வச்சு தெருவில் விட்டுட்ட, என்ன சொல்றது, பிள்ளைய பத்தி ரோட்ல போட்டு அது தெரு தெருவா சுத்திட்டு இருக்கு. இதுவே இதுவே கேவலமுங்க கருணாநிதிக்கு, இதுவே கேவலம். என்ன அந்த பேரை வச்சு விட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏதோ நூத்துல ஒரு அஞ்சு பர்சன்ட் அந்த அந்த பிள்ளைங்க தான் வந்து ஏதோ ஒரு வேலை கீழே போயிட்டு இருக்காங்க. மற்றவங்க பாருங்க, ரொம்ப கேவலம். இந்த கேவலத்துக்கு காரணம், அந்த கேவலத்துக்கு காரணமே கருணாநிதி தாங்க. இன்னும் சொல்ற திருநங்கைலாம் ஒண்ணு சேர்ந்து கருணாநிதி முடிஞ்ச கார் துப்பணுங்க. என்ன அவங்க திருநங்கைன்னு பேர் வச்சாங்க, வச்சுட்டு அப்புறம் பிள்ளை பெத்து போட்டு அப்புறம் சோறு, துணி, கல்வி, வேலைவாய்ப்பு அப்படியே பயங்கரமா பேசுவாங்க, அப்படியே உருட்டுவாங்க, பெரட்டுவாங்க, அப்படியே கதறுவாங்க கடந்துக்கிட்டு. இந்த காணொலியை தயவு செஞ்சு எல்லாருக்கும் பரப்புங்க. அந்த பிக்காளி பயலுக்கு இந்த மாதிரி பேசவே கூடாது, பேசவே கூடாது. திருப்பி திருப்பி பேச வச்சுக்குவேன், அவனை செருப்பால் அடிக்கிற வழி கிடையாது எனக்கு. ஏன்னா கொஞ்சம் அறிவு சார்ந்து பேசணும்ல. எதை பேசணும்? ஏதோ கொடுத்தா கத்துவியா? அவன் கொடுக்குறான், பிச்சை போடுறான், இருநூறு ரூபா ஒரு பீஸ் கொடுத்தா அப்படியே கதறு கத்துவியா கதறுவியா? திரும்பவும் பதிவு பண்றேன், இந்த லூலு கம்பெனிக்கார பிக்காளி பயலுக்கு இதை பத்தி பேசுனா செருப்புன்னு அடிச்சு விட்டுறேன்னு சொல்றேன். என்ன இதோட நீங்க மூடிக்கிட்டு பேசாம போங்க, முடிஞ்சு போய் சம்பாதிச்சிட்ட போப்பா, அடம் பிடிக்காத போப்பா. நீங்க போனாக்க நீ வீட்டை விட்டு போனா வீட்டை கழுவிடணும், இப்ப நாட்டே கழுவிடணும், வேற வழி இல்லை எங்களுக்கு.